திருக்குறிப்புத் தொண்ட நாயனார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் வண்ணார் மரபில் தோன்றி சிவத்தொண்டு புரிந்த நாயன்மார். இவர் தொண்டை நாட்டில் காஞ்சி மாநகரத்தில் தோன்றியவர். சிவனடியார்களது ஆடையினை சலவை செய்து கொடுத்தலை தமது முதற் பணியாகக் கொண்டிருந்தார். ஒருநாள் ஓர் ஏழை சிவனடியார் போன்று மெலிந்த மேனியும் வறுமையில் வாடும் அடியவர் போல் அழுக்கான ஆடையணிந்து சிவபெருமான் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் வீட்டிற்குச் சென்றார். தளர்ந்த திருமேனியுடைய சிவனடியாராகிய அவரை காலை வேளையில் கண்டதும் திருக்குறிப்பு தொண்ட நாயனாருக்கு அன்பு பெருகியது. அவரைக் கண்டவுடன் அவர் திருவடிகளில் வீழ்ந்து பணிந்தார். அடியாரின் அழுக்கேறிய ஆடையைக் கண்டு திருக்குறிப்பு தொண்ட நாயனார் அவருடைய அழுக்கு ஆடையினை துவைத்து தூய ஆடையாகத் தருகிறேன் என்று அவருடைய ஆடைகளைக் கேட்டார். அதற்கு சிவனடியார் உருவில் இருந்த சிவனார், எனக்கு இருப்பதோ ஒரே ஆடை, இதனை சூரியன் மறைவதற்குள் துவைத்து கொடுக்க முடியுமா என்று கேட்டதற்கு அதற்குள் எப்படியும் தந்துவிடுவேன் என்று உறுதியளித்து சிவனடியாரின் ஆடையை பெற்றுக்கொண்டு நீரோடைக்கு சென்று சலவை செய்யும் பணியை துவங்கினார். அன்று சோதனையாக பெருமழை பெய்ய துவங்கியது. துவைத்து வைத்த ஆடையை உலர வைக்க முடியாமல் நாயனார் மனம் கலங்கினார். நான் சிவனடியாரிடம் பொய்யனாகிவிட்டனே, அடியார் இந்நேரம் ஆடையின்றி குளிரில் நடுங்குவாரே, என் செய்வது என பதறினார். இறைவனிடம் வேண்டியும் பலன் இல்லை, மழையும் விடவில்லை. அடியவரை நான் எவ்வாறு காண்பேன்? அடியாருக்கு துன்பம் இழைத்து நான் உயிரை விடுவதே சரி என்று. அப்பொழுது வானத்திலே பேரொளி பிறந்தது. சிவபெருமான் காட்சியளித்தார். அந்தக் காட்சியினைக் கண்ட திருக்குறிப்புத் தொண்ட நாயனார் மகிழ்ச்சியில் தரையில் விழுந்து வணங்கி பெருமகிழ்ச்சியுற்றார். அவர் அவதாரம் செய்த ஸ்தலமும் முக்தியடைந்த ஸ்தலமும் ஆன காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் திருக்குறிப்பு தொண்ட நாயனாரின் தனி உருவச்சிலை அமைந்துள்ளது. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.